படத்தை பார்க்க முடியல, தேட்டரில் உட்கார முடியல அப்படின்னு படம் ஓடிட்டுருக்கும் போதே பாதியிலே எந்திரிச்சு ஓடுற விஜய் ரசிகர்கள். என்னப்பா அது தி கோட் படத்துக்கு வந்த சோதனை அப்படின்னு தான் கேட்கணும் போல். நானூறு கோடி பட்ஜெட்டில் தி கோட் திரைப்படம் தயாராகிருக்கு அப்படின்னு இந்த படத்தோட தயாரிப்பாளரான ப்ரொடியூசர் அக்கா சொல்லியிருந்தாங்க. விநியோகஸ்தர்களுக்கும் இந்த படம் வந்து ரொம்ப அதிக விலைக்கு தான் விற்றுருக்கிறதா கேள்விப்பட்டோம். சரி, படம் நல்லாயிருக்கும் பட்சத்தில் போட்ட காசை எடுத்துடலாம் அப்படின்னு எல்லோரும் கொஞ்சம் தைரியத்தில் இருந்தாங்க. ஆனால் படத்தோட ரிசல்ட் வந்து இப்போது ரொம்ப தாறுமாறாக வந்துட்டுருக்கு. அதுவும் விஜய் ரசிகர்களுக்கே படம் பிடிக்கல அப்படிங்கிற அளவுக்கு தான் ரிசல்ட் வந்துட்டுருக்கு. ஃபேன்ஸ் ஓகே அப்படின்னா இன்னும் ஜென்ரல் ஆடியன்ஸ்லாம் வந்து படம் பார்த்தா தான் படம் வந்து ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும். ஆனால் ஃபேன்ஸே கதறும் போது ஜென்ரல் ஆடியன்ஸ் எப்படி வருவாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருக்குது.
தயவு செஞ்சு இந்த படம் பார்த்துறாதீங்க, வாழ்க்கையை வெறுத்துருவீங்க. போயிட்டு வரோம். விஜய் ஃபேன்னா மெனக்கெட்டு டிக்கெட்டுங்கண்ணா
இல்ல இல்ல, பார்த்துட்டு தான் வரீங்க, பார்த்துட்டு தான் வரீங்க.
பார்த்தா வர படமே முடியல, ஓடி வந்துட்டு பாருங்க.
இன்னும் முடியல.
ஐயோ பார்க்க முடியல.
நீங்கள் தி கோட் படம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறத comment ல சொல்லுங்கள்.